பார்த்து வாத்தானே பணமாருமே.
நீ ஒதுங்கி போத்தானே ஒதுங்க மரமே.
ஆள் வச்சா கஞ்சல உனக்கு பிரேக்ல லாரி வந்து புளிய மந்திரம் மோத மாதிரி மோதுற.
நான் வந்து உனக்கு தெரியா?
அம்மா ராஜா சாந்தி வட ராஜா. ஏங்க என்ன குழந்தை அழுது?
டேய், குழந்தை அழுவுது.
நான் இல்லாத நேரத்தை குழந்தை அடிச்சுங்களா?
ஏன்டா நாங்க அடிக்க போறோம்? ஏன் அடிக்க போறோம்?
என்ன ராஜா இவங்க ஏமா என்னமாச்சு?
என்னன்னு கேள்றா, என்னன்னு கேள்றா.
இதோ பாரு, நான் இங்கிருந்து பள்ளிக்கு சென்றா பள்ளியில் இருக்க மாணவர்களா என்ன என்ன தெரியுமா சொல்றாங்க?
என்னம்மா?
உனக்கு அப்பா அம்மா கிடையாது, நீ ஒரு அனாதைன்னு சொல்றாங்க.
ஐயா ஐயா, இந்த சந்தேகம் தானே உனக்கு?
ஆமா
பெற்றெடுத்த தாய் தந்தை தானே யாரு தெரியும்?
ஆமா,
ராஸ்கல், இதை எனக்கு கேட்ட நான் சொல்ல மாட்டேன்.
தெரியுமா? ஏ சீக்கிரமா சொல்லுடா, சீக்கிரமா சொல்லுடா.
உன்னை 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாய் தந்தை யார் தெரியுமா?
யாரு?
அதம்மா எனக்கு தெரியும்.
ஏண்டா பாவி, நாங்க ரெண்டு பேரும் கல்லு குத்தாட்டுங்கிறோம், எங்களை சொல்லாத யாரும் தெரியாதுன்ற.
அதான் அதுக்கு கல்லு குத்தாதான். இவர் தான் அப்பா, அவங்க தான் அம்மா, அவங்க அம்மா, இவர் தான் அப்பா, இவர் தான் அப்பா, அவங்க அம்மா.
ஒரே அப்பா ஒரே அம்மா தான்டா.
அதான் ஒரே அப்பா ஒரே அம்மா. அந்த மாதிரி சந்தேகம் வரக்கூடாதுமா.
ஆமா, சந்தேகம் தீர்ந்ததா?
என்னப்பா? இத பாருங்கப்பா, நீங்க சொல்லி நான் நம்பலப்பா.
ஏ ஏ ஏ
அவன் சொல்றான்ல, நான் நம்புறேன்ப்பா.
எங்க பாருங்க, எங்க பாய்ங்க வந்துருயா? இந்த மாதிரி பாதியெல்லாம் எழுந்து போக கூடாது. பாதியில எழுந்து போனீங்கன்னா அடுத்த பிறவில மண்ணாளி பாம்பா தான் பிறப்பீங்க. போட்டுமா போ.
டேய், என்னம்மா சொல்ற?
இத பாருப்பா, நீங்க சொல்லி நான் நம்பலப்பா. அவன் சொல்றான்ல, நான் நம்புறேன்ப்பா. இப்போ
இப்ப நம்புறியா?
நான் வளர்த்த வளர்ப்பு அப்படிங்க.
ஆமாண்டா, சின்ன சின்ன குழந்தைகளை நீ தானே தூக்கி வளர்த்து வச்சு வளர்த்துறது, அதனால உன்னுடைய பேச்சு கேக்குது.
ஆமா, அதேதான் அதேதான். எஸ்,
சரி சரி. டேய், குழந்தைக்கு மனம் கெட்டு போய்க்குது, அதனால டேய் அப்படி இல்லடா, மனம் சரியில்லடா.
ஆமா, மென்டல் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துடலாம். மனசு சரியில்லை.
ஆமா, அதனால என்ன செய்யணும் தெரியுமா?
என்னங்க
குழந்தை இட்டுக்குன்னு டூர் போறேன்டா.
டூரா? என்ன ஊருங்க?
ஏய், குற்றாலம் போறேன்டா.
அருமை குற்றாலமா?
ஏ ஏ
நான் கூட இது வரைக்கும் குற்றாலத்தை பார்த்து கிடையாது. எல்லாரும் கும்பலா போய் வந்துடுவாங்க.
இங்க வா.
என்னங்க குற்றாலம்?
எங்க வர்ற? குற்றாலமா?
ஆமா.
நீயா வர?
என்ன நீ ஏன் வர்ற?
நீ வரக்கூடாதுடா.
ஏன் வரக்கூடாது?
ஏய், நாங்க மூவரும் தான் போவோம். நாங்க யாரு? இந்நாட்டு மகாராணி மகாராஜா, என்ன என்னுடைய மகன் இளவரசி. நாங்க மூவரும் தான் போக போகணும். நீ யாரு? ஒரு காவல்கார பையன், கேட்ல ஈட்டி பிடிச்சு நிக்கிற பையன்.
வர்றா
நீ வரக்கூடாது.
காவல்காரன், நான் வரக்கூடாது.
வரக்கூடாதுடா.
நீங்களா மன்னர் பரம்பரை, அதனால நீங்க தான் போனோம்.
ஆமா ஆமா, எங்களை கூட வரக்கூடாது நீ.
அவ்வளவுதானே?
ஏ யோசனை பண்ணி தான் சொல்றேன்.
யோசனை பண்ணி தான் சொல்றியா? ஒரே முடிவு தானே?
கடைசி முடுவாதான் பேச மாட்டேன்டா.
திரும்பி திரும்பி பேச மாட்டியா? அவ்வளவுதானே?
ஏ போடா போடா போடா.
சாந்தி, நான் வரல, நீ மட்டும் போய் வா.
ஐயோ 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 ஐயோ,
என்ன என்ன என்ன?
இத பாருங்கப்பா, அவன் வரல, நான் உள்ள வரவே மாட்டேன். நான் எங்கடா போய் செத்து போறேன்ப்பா, நான்
என்ன பேச்சு பேசுறாவே?
இருமா இருமா இருமா.
செத்து போறேன்ப்பா.
ஏமா, அவன் வரல நீ வர மாட்டியா?
அவனா அந்த வார்த்தை யூஸ் பண்றேன்.
நான் வரவே மாட்டேன். அவனே போயிட்டானா நான் எப்படிப்பா வருவேன்? வர மாட்டேன், போறேன்பா, வழி விடுப்பா.
இருமா இருமா இருமா, சொல்லுறதுக்கு அவன் வந்தா
அவன் வந்தா நான் வரேன்பா.
என்ன தலையத்தா போச்சு.
என்னதான் சொல்றது?
ஏ என்னடி இது?
அவன் எதில் வச்சானோ என்னத்துல வச்சானோ, அவன் இட்லி தான் வச்சானோ தோசை தான் வச்சானோ, அது எதில் வச்சானே தெரியல. அவனையே பாட்டு பாடிட்டு கிடக்குறான்.
இதெல்லாம் கூட செய்வாங்களா?
ஆ செய்வாங்க.
சரி சரி விடு. ஏமா, அவன் வந்தா வருவேன்.
என்னப்பா? அவன் வந்தாதான் நான் வருவேன், இல்ல வரவே மாட்டேன்.
சரி சரி.
ஏய் என்னங்க?
ஏ அவருங்க, அவனை நான் கோபமா திட்டிட்டேன். என் மேல கோபமா இருக்கிறான். ஆனா நான் கூப்பிட்டா வரமாட்டா, நீ கூப்பிடு.
ஐயோ நீங்க வேற, அவனை போய் கூப்பிட்டு அவனுக்கு கோவத்துக்கு என் மேல வந்து பாய்வான்.
ஏன்
நான் கூட மாட்டேன், நீங்களே கூப்பிடுங்க.
அதனால என்ன பண்றது, பொண்ணை பெத்துட்டுமே கூப்பிட்டு தான் தொலைக்கணும்.
நீங்களே கூப்பிடுங்க.
ஏ மாணிக்கா, ஏய் ஏ மாணிக்கா வாடா.
என்ன பிரபுதேவா?
ஏய் வாடா.
என்னப்பா என்ன
ஏய் வாடானா வாடா.
நேத்துக்கு வாடா?
ஆமாடா, நீ வந்தா தான் என் பொண்ணு வருவாளா?
நமக்கு தெரியாது.
என்ன தெரியாது?
சொல்லிச்சுனா அதை போய் கேளு, என்னையா கேக்குறா?
ஏய் இல்லைன்னா வரமாட்டேன்டா.
ஏங்க நான் காவல்காரன், என்னையாங்க கூப்பிடுறீங்க?
ஏய் நீ காவல்காரன் தானே, வேற ஒண்ணும் இல்லையே, அதனால தான் சொன்ன காவல்கார பையனே.
ஆ ஆமா. என்ன காவல்கார பையன்?
ஏய் வாடா.
ஆ வாடான்ற போடான்ற என்ன தானே வச்சுக்கிறா?
சரி வாப்பா.
பாப்பா நான் உங்க அம்மாவுக்கு கூட்டுக்காரனா நானே?
டேய் டேய் என்னடா அங்க போற?
ஆ என்ன அங்கே போறா?
சரி எப்படிதான் உன சரி சரி வாங்க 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 வாங்க.
நான் ஏன் அங்கே போறான்? ஆ மரியாதை இருக்கணும், மரியாதை.
ஏ
சின்னவங்களா இருந்தாலும் பெரியவங்களா இருந்தாலும் மரியாதை இருக்கணுங்க.
சரிங்க சரிங்க சரிப்பா,
You respect, take respect. Shut up your mouth, what up your now.
நவுத்தலாம் வாப்பா.
What is this nonsense?
டேய் வாடா வாடா வாடா, வாங்க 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 வாங்க. ஏய் என் பொண்ணு என்ன சொல்ற?
என்ன
நீ வந்தாதான் வருவாளா, இல்லைன்னா வரமாட்டாளாம்.
தெரியுதா? அவசரப்பட்டு வார்த்தை விடக்கூடாது. ஒரு பொருள் கொட்டிட்டா மீண்டும் அள்ளிடலாம், ஒரு வார்த்தை விட்டா மீள முடியுமா?
சரி வரலப்பா வரல முடியாது. சரி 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 வாடா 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 வாடா.
அதுதான் யோசனை பண்ணி பேசணும். ஆ
சரி அம்மா சாந்தி, இப்ப சம்மதமா?
என்னப்பா? சம்மதம்பா.
சாந்தி, நான் வர குற்றாலம் எல்லாரும் ஒண்ணா போய் வந்துடலாம்.
அப்ப நானும் வரேன்.
சரி வாங்க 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 வாங்க.
போலாம். வாங்க வாங்க.
வாமா அம்மா, வா ராஜா,
ஐயோ ஐயோ அம்மா, என்னாச்சு? என்னடா?
உட்காருமா.
ஏய் பரவாயில்ல, நீ உக்கார.
ஐயோ நீங்க யாரு? மகாராணி உங்க எதுக்கு நான் உட்காரலாமா? உட்காருமா, உட்காரு உட்காரு உட்காருமா.
சரிப்பா சரிப்பா, நல்லது நல்லது. மரியாதை மனசுல இருந்தா போதும்.
ஏம்மா நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கும். நீ எப்படி பாருக்கிற?
ஆ நல்லா இருக்கிறமா. உன் புண்ணியத்துல ஏதோ நல்லா இருக்கிறேன்.
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ கல்யாணம் தானே ஒரு தரம் தான் ஆச்சு, அது நமக்கு தெரியாது.
மற்றவங்களுக்கு நான் 10 தரம் ஆகும், ஒரு தரம் தான் ஆகும்.
ஆ ஆ ஆ பசங்க 6 பசங்க.
சரி, கல்யாணம் ஆயிடுச்சுன்ற. குழந்தைங்க எத்தனை? 6 பசங்களா?
6 டசன்.
அரை டசன். எத்தனை ஆணு எத்தனை பொண்ணு?
ஆ ஏது ஆம்பளை பசங்க 6 பொட்டக்கட்டை.
ஐயோ ஐயோ டேய், 6 பொண்ணா?
ஆ
ஏண்டா 1 2 பெற்று வச்சிருக்கிறது அந்த காலத்துல கரையாற முடியல, மூச்சு முட்டுது.
நான் என்னம்மா பண்ணுவேன்?
நீ 6 பொண்ணு பெற்று வச்சிருக்கிற.
முதல்ல பொண்ணு பிறந்தது, ரெண்டாவது பையன் பிறந்ததும் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிடலான்னு பார்த்தேன். ரெண்டாவது பொண்ணா போச்சு.
பொண்ணா போச்சு.
சரி மூணாவது பையன் பிறக்காதா அப்படின்னு பார்த்தா மூணாவது பொண்ணா போச்சு. நாலாவது பிறந்துரும் அப்படின்னு பார்த்தா நாலாவது பொண்ணா போச்சு. அஞ்சாவது எங்க மாமியார் பேச்சு கேட்டா அஞ்சாவது பொண்ணா போச்சு. ஆறாவது ஜோசிக்கார பாய்க்கிறேன்னு செங்கமலம் அவன் பேச்சு கேட்டா ஆறாவது பொண்ணா போச்சு.
சகமலா.
இப்ப ஏழாவது முயற்சி பண்ணிக்கிறேன்.
ஐயோ ஐயோ, ஆடா பாவி, இன்னுமாடா இன்னுமா முயற்சி பண்ற? முயற்சி பண்ணு, முயற்சி திருவிடி ஏக்கும். சரி, இந்த காலத்துல ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும்னா 20 லட்சம் 30 லட்சம் செலவாகுது. ஒரு 6 பொண்ணுக்கு என்னடா பொண்ணு பையன் எவ்வளவு கொள்ளடா ஆகும்?
ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்க எவ்வளவு செலவாகுது?
20 லட்சம் 30 லட்சம்டா.
90 லட்சம் செலவு பண்ணுவாங்க.
என்னடா என்ன?
ஐயா ஜோகிரியா, இப்ப அவ்வளோலாம் செலவு கிடையாது கல்யாணத்துக்கு. 1500 ரூபா கொடுத்து ஒரு செல்போன் வாங்கி கொடுத்தனா
என்னது
அதுவே டூர் கிளம்பிடுதுங்க.
எப்பட்றா?
1500 ரூபா கொடுத்து ஒரு செல்போன் வாங்கி கொடுத்தனா ஒரே ஒரு மிஸ்டு கால், அவன் பைக் எடுத்துக்கின்னு அந்த பக்கம், இது பேக் எடுத்துக்கின்னு இந்த பக்கம்.
பரவாயில்லையே.
6 மாசம் பொத்து பார்த்தனா விநாயகனே வினை தீர்ப்பவனே.
6 பொண்ணுக்கு. ஐயோ வேண்டாம்.
சும்மாக்கரனை கலீர் விடுறாங்கம்மா.
சரி சரி, அவங்க கலர் விட்டா நீ அப்படியே அமுக்கு, கலர் விட்டா நீ அப்படியே அமுக்குடா.
என்ன கட்சியில என்ன அமுக்குன்றீங்க?
தச்சி இப்போ மண்ணு கலர்னா இந்த மண்ணை அழுத்த விட மாட்டாங்களா? அந்த மாதிரி அழுத்தி விடு, அப்படியே போட்டு மிதி.
அப்படியே போட்டு மெர்றான்ற அப்படியே விடு.
அது
எல்லாம் ரைட்டா. நான் வந்த விஷயமே வேற.
என்னடா அதான். சரி சரி சரி.
வர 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 வர. Excuse me, time please.
4:30.
என்ன கடைக்காரன் மாதிரி சொல்ற? 4.
ஏய் அது முள்ளு வாட்ச்
சந்தோஷமா தான் சொன்னேன்.
4:30.
ரிப்பேர் நினைக்கிறேன். இவரை கேளு, யார்கிட்ட கேளு, இதோ இவரை கேளு, இதோ இவரை கேளு.
அது வாட்ட வாசி பொழுது 8 மைல் சர்வீஸ் கூடாத. Excuse me, time please.
4:30.
அட என்ன 30, 4:30 வேற 4:30 வேறவா? அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா இருந்தா கூட பரவாயில்ல. அதான் காரி முடிஞ்சது கவனிக்கிறீங்க.
கவனி கவனி.
ஆமாடா டேய் பலகாரம் அத மறந்துட்டேடா.
காரி முடிஞ்சு போச்சு, நாட்டுக்கு மகாராணி ஆயிட்டுங்க. அடுத்து என்ன என் குறைய தீக்கிறதா?
அடப்பாவி, அதை மறந்துட்டேடா டேய்.
அதேதாம்மா.
சரி சரி, கேளு கேளு. 5 லட்சம் வேணுமா 10 லட்சம் வேணுமா?
என்னதியா
5 லட்சம் வேணுமா 10 லட்சம் வேணுமா?
பணமா? யாருங்க?
உனக்குதான்.
ஆஹா, பணம்லாம் வேணாம், நிறைய இருக்குது.
என்னடா? சரி, எத்தனை பிளாட் வேணும்?
ஆ, நான் சாப்பிட்றதுக்கு ஒரு பிளேட் இருந்தா போதும்.
எத்தனை பிளாட் வேணும்? நீ சொல்றது பிளேட்டு, நான் சொல்றது பிளாட்டு.
ஆ, பிளேட்டுனா
பிளாட்னா வீட்டு மனைகள்.
அதாவது ஆங்கிலம் பேசலாம், யாருக்கிட்ட பேசணுமோ அவங்க கிட்ட பேசணும்.
சரி, வீட்டு மனைகள், பட்டு வீட்டு மனை அதெல்லாம் வாங்கிட்டியா?
வீட்டு மனை ஆ வாங்கிட்டுமா? வேணாம். ஆமா ஆமா.
சரி, நகைக்கா
ஆ வேணாம், நிறைய எடுத்து வச்சுக்கிறேன்.
ஏண்டா வேற என்ன இடத்த கவனிக்கிறேன்னு சொன்னேன்? வேற என்ன?
ஆ அதான் கவனிக்கிட்டியா?
வேற என்ன? அதான் கவனிக்கிறதுன்னு என்னன்னு தெரியலையே.
ஐயோ, என்ன ரெண்டாங்கட்டா ராகு காலமாக்குறீ.
டேய், இழுத்துக்கிட்டு சும்மா ஜவ்வு மாதிரி இழுத்துன்னு இருக்காத.
ஆமா,
வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு தேங்காய் உடைக்கிற மாதிரி பட்டுன்னு உடச்சிடு, பட்டுன்னு உடச்சிடு.
தேங்காய் உடைக்குமே பட்டுன்னு வச்சுடும். கவனித்துனா உனக்கு தெரியல.
தெரியல,
கவனிக்குதுன்னா அமரேசனை காதல் பண்ண மாதிரி என்னையும் காதல் பண்ணா அவ்வளவுதான். அதான் கவனிப்பேன்.
நீ அந்த கவனிப்ப சொல்றியா? இது எனக்கு தெரியாத போச்சடா. டேய். சரி சரி, வா வா வா, உக்கார் வா.
தங்கா தங்க ஏன் போடு. ஏமா நானே உக்காரா? உக்காந்து தான் கவனிப்பியா?
உக்காந்துதான் கவனிக்கணும்.
என்ன மாலைலாம்
ஒரு மரியாதை தான் கவனிக்கணும்ல, அதுக்கு தான் கவனிப்பாச்சே.
மாலை போட்டு கவனிக்கிறியா? ஆ ரைட்டு போடுமா. ஆனா மாலை போறது கூட ஊண்டு துட்டுல போட மாட்டேன்.
மனசு ஐயா,
ஊரா மூர்த்தி எங்க பிஞ்சு போய் கிடக்குதா இதை எத்தாந்து போடுவேன்.
இது நம்ம வீட்டு துட்டு, அது நம்ம வீட்டு பணம்.
எச்ச கையில காக்கா ஓட்ட மாட்டேன்.
யா நீ தாராள கையா
7 வருஷம் கூட இருந்தேன். 7 வருஷம் கூட இருந்த ஒரு நாள் டீ துட்டு கொடுத்து குடிப்பேன்
பலகாரம் நீயே தான்.
நான் தான். ஆமா வா கவுனி, நேரம் ஆகுது.
உன்னை கவனிக்கிட்டா? கவனிக்கிறேன். காதல் பொல்லாது காத்திருந்தால் இல்லாது தனிமை கவி பாருங்க.
ஏய் வரவா வா. என்ன நடந்துக்கிட்டு பக்கத்துல நீ போக உக்காந்துக்கிறா? உனக்கு தான் சீட்டு போட்டு வச்சுக்கிறாங்களா? கண்டிப்பா வாங்கி போறதில்லைப்பா இதா. ஏய்
எங்கே காதல் பொல்லாது காத்திருந்தால் நில்லாது, கண்ணை திறந்து பாருங்க ராஜாவே, கட்டழகி என்ன பாருங்க.
ஆ ஏய் ஏய் அதேதான் அதேதாம்மா.
காதல் பொல்லாது காத்திருந்தால் நில்லாது, கண்ணை திறந்து பாருங்க. ஏ ராசாவே கட்டழகு என்ன பாருங்க. ரமேஷ் அண்ணா, காதல் பொல்லாது காத்திருந்தால் நில்லாது, கண்ணை திறந்து பாருங்க. ஏ ராசாவே கட்டழகு என்ன பாருங்க.
கோகினூர் வைரமே கொடுத்து வைத்த உருவமே, கோவை பழம் போல கனிந்தாடும் பருவமே.
பருவமே
கோகினூர் வைரமே கொடுத்து வைத்த உருவமே, கோவை பழம் போல கனிந்தாடும் பருவமே. காலம் மாறினாலும் காதல் சுவை மாறுமா? காலம் மாறினாலும் காதல் சுவை மாறுமா? கண்ணை திறந்து பாருங்க ஏ ராஜாவே, கட்டழகி என்ன பாருங்க.
காதல் பொல்லாது காத்திருந்தால் நில்லாது, கண்ணை திறந்து பாருங்க.
ஏடா என்ன திமிரு இருந்தா, என்ன ஆழம் இருந்தா, என்னது நல்லா என்ன நல்லா பேச, என்ன நல்லா பேச.
ஏய் ஏய் என்னம்மா ஏ நல்லா தானே போய் நின்றுன்னா? என்ன அம்மா என்ன ஐயா ஐயா என்ன பணம் கட்ட மாதிரி அடிக்கிறா?
ஏய், நான் என்ன சொன்னேன்? ஏதோ கூட மாடு இருந்தீங்கன்னா ஏதோ உன்னை கவனிக்கிறேன்டான்னு சொன்னேன். கவனிப்பு என்ன கவனிப்பு? ஏதோ 5 10 கொடுத்து உதவலாம் அப்படின்னு சொன்னேன்.
பணம் தான் தரேன் இல்லையா?
வேற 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 என்ன கொடுப்பாங்க?
பலாந்து பலாந்து இல்லையா? அம்மா தாயா அம்மா நீ கவனித்தல போடி அம்மா அம்மா.
உனக்கு என்ன பலாந்து பலாந்து?
ஐயோ இதான் கவனிப்பா, இது தெரியாத போச்சாப்பா.
என் ராஜா எப்படி இருக்கிறாரு?
ஆ யாரு?
என் ராஜா யாரு? அவர் அழகு என்ன, உன் அழகு என்ன?
ஆ
டேய், என் ராஜா சிரிச்சாருடா, அந்த முத்து மாதிரி பல்லு வெள்ளை வெள்ளேன்னு தெரியுடா.
அவர் பல்லு.
என் ராஜா சத்யராஜ், அவரு சத்யராஜ்.
ஆ அவரு சத்யராஜ்.
ஆமா, அவரு நீயா?
நானு ஆ
நீ சத்யராஜ் இல்ல, நீ கோட்டிராஜ்.
நானு ஏம்மா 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 தாயே நீ கவனித்தல போடி அம்மா, நீ நல்லா இருப்பேம்மா. அண்ணன் ஆதிலட்சுமி ஏம்மா புண்ணியவதிய எங்க இருந்தாலும் நல்லா இருப்ப, நீ போமா கவனித்தால போமா.
கவனிப்பு சொல்லிடா.
வேணாம் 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 வேணாம்.
வேணாவா? போதுமா?
ஆ போதும், சூப்பரா இருந்து.
போதுமா? போதுமா? இதுக்கு மேல கவனிப்பு கேட்ப, இதுக்கு மேல உனக்கு அந்த நினைப்பு வரும்.
வேணாம் வேணாம்மா. வரும் வராது வராதுமா வராதுமா, சத்தியமா வராது.
என்னது என்னது வரும்? வருது அது கது கதவு சாத்துறேன், கதவு சாத்துறேன்.
கது கது சாத்து பனிலாம் எடுத்து போட்டு வந்துட்டுக்கிற பாரு. எம்மா
உனக்கு வருமா நினைப்பு? வருமாடா? வருமா?
என் பிரவுன் கலர் பனின்னு உள்ள காண தேடிக்கிறேன்.
ஏ, அது காலையில வந்து அவுத்து தரேன், நீ மாட்டிட்டு போ.
சனினே இவ்வளவு அல்பியா இருப்பேன்னு நினைக்கல. ஆ
நினைப்பு வரும். இனிமே உனக்கு இந்த நினைப்பு வந்தது எது அது எங்கெங்க இடம் மாறுன்னு தெரியாது.
ஓ my God.
உஷாரா இருக்கணும். கேப்ப கவனிப்பு.
வேணாம் வேணாம் வேணாம்மா, போய் வாம்மா போய் வாம்மா போய் வாடி அம்மா புண்ணியதி.
இதுக்கு மேல வேணாம். அந்த மரியாதை இருக்கட்டும்.
யார் யார்?
தங்கராஜ் தங்கராஜ் என்ன போட்டுன்னு வர்றாமா?
ஏய் போடுறா.
போடுகால அப்படியே வருதுமா.
ஏய், நீ என்ன கூப்பிட்ட? நீ என்ன கூப்பிட்ட?
நான் கூப்பிடலக்கா உன்னை. அவன் டா வாட்டியானே தெரியலம்மா.
நான் மாறிக்கிட்டு வரேன்டா அவன் கொஞ்சம் கொஞ்சமா.
கம்யூனிட்டியா இந்த மாதிரி மாறுறான்னு தெரியல. அவன் தான் கூட்டான், நீ போ.
அவனதான் கூப்பிட்டியா?
ஆ போ போ.
அதானே கேட்டேன். பத்திரம் பத்திரம், உடம்பு பத்திரம்.
அடி ஆசை காட்டி மோசம் செஞ்சுட்டேடி நாயே. உன் காரியம் முடிக்கிற வரையில என்ன கவனிக்கிற கவனிக்கிற சொல்லிட்டு என்னைய அடிச்சிட்டு போற. நீ சொன்ன ஒரே ஒரு வார்த்தை கேட்டு அந்த குணவதி வாழ்க்கையே கெடுத்தடி பாவி. ஏய் என்னைய பாச்சிட்டியா? பாம்புக்கு பல்லுல விஷம், தேளுக்கு கொடுக்கல விஷம். ஆனா இந்த பலகாரத்துக்கு பலகாரம் வச்சு பேர் இல்ல, பலகாரத்துல வச்சலா இந்த பலகாரம் இத்தோட ஊசி போச்சு. இந்த பழைய மாணிக்க யாருன்னு காட்டுற. குற்றாலம் ஆடி போடுற குற்றாலம் அங்கே வந்து வைக்கிறேன் உனக்கு ஆப்பு.
அமர்ஜி சாந்தி,
என்னங்க
அப்பா
குற்றாலம் எல்லாம் எவ்வளவு அழகாக இருக்கிற பத்தையா.
ரொம்ப ரொம்ப அழகா இருக்குங்க.
இந்த இயற்கை காட்சியெல்லாம் பார்த்துக்கினே வந்தோம், அவ்வளவு அழகாக இருக்கிறது. இங்கேயே இருக்கிறப்போ ஏய் என்ன சுத்தி வர?
ஏங்க அவன் பின்னாடியே வந்து நிற்கிறாங்க, அவனை கேளுங்க.
ஏய் நீ ஏன்டா சுத்து மாடு மாதிரி வர?
நல்ல கால் நிக்காது.
அந்த கால்னா அது ஒரே இடமா நில்லு.
ஆமா, நமக்கு ஒரு இடமா நிக்க முடியாது.
நில்றா.
ஏங்க நான் நடந்துக்கினே தான் இருப்பேன்.
சரி விடு. ஏய் அவன் நடந்துக்கினே என்ன மருவுற?
ஏங்க ஒன்றும் இல்லைங்க, நீங்க சொல்லுங்க.
குற்றாலம்லாம் சுத்தி பார்த்தாச்சு. சுத்தி பார்த்தனால உடம்பெல்லாம் அசதியா. என்னடா என்னடா கணக்கிற?
ஒன்னும் இல்லை.
ஒண்ணு இல்ல கம்முனு. சுத்தி பார்த்தா உடம்பெல்லாம் அசதியாக இருக்கிறது. அதனால சற்று நேரம் இங்க படுத்து உறங்கி விட்டு பிறகு செல்லலாம். ஆமா சாந்தி,
ஆ சரிங்க.
என்னப்பா நீங்க படுங்கப்பா.
இங்கே படுமா? இங்கே படுமா?
இல்ல நீ படுப்பா.
நீ படுமா?
ஆனா பெரிய சண்டைக்கார குடும்பம் இது.
என்னடா
ஐயா என்ன நேரமா சண்டை போட்டுக்கினே. என்ன படுத்து கூட சண்டை போடுவாங்க.
என்ன எப்பா எப்படி?
நான் சொல்ற மாதிரி படுங்க. தெரியுமா? நீங்க அந்த ஓரம் படுங்க. சாந்தி அப்பா பக்கத்துல படு. அப்புறம் இங்க இந்தாண்ட படுக்கிட்டா நான் நடுப்புற படுத்துக்கிறேன்.
படு படு. ஆறு வந்தா. போ அந்த பக்கம்
நான் அந்த பக்கமா?
போ. போ.
பாருங்க,
அவன் தான் வரன்னு தெரியுது இல்ல, ஏன் ஒதுங்கி வந்தா என்ன?
நான் ஒதுக்கி தானே வந்தேன்.
டான்ஸ் ஆடுற?
அவன் ஆடுறான் டான்ஸ், நான் ஆடுறேன்.
ஏய் எங்க படு?
நான் இங்கயா?
ஆமா சாந்தி,
சாந்தியே
அப்பா சரிப்பா.
நீ அம்மா பக்கத்துல படு. நீ அங்க படு.
ஆ சரிங்க.
நீ எங்க படுக்க போற?
நான் எங்க படுக்க போற?
நீ வீட்லயே படுத்துருந்துருக்கலாம்.
ஏண்டா?
நீயும் படுக்க மாட்டுற, அத்துணியும் படுக்க விட மாட்டுற.
ஏய் எனக்கு ஒன்றும் புரியலையடா நீ சொல்றது.
புரியுறவங்களுக்கு புரிஞ்சா சரிதான்.
ஏய் இங்க பார்த்து பேசுற.
பேசுறேன், படுக்கத்தானே வந்துக்கிறேன், படுக்கிறேன்.
டேய் படுறா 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 படு. ஏய் என்ன கவுந்தாச்சு படுக்கிற?
அவன் கஷ்டம் அவனுக்கு தெரியும்.
என்ன என்னடா
கம்முனு படுவா. என் வயிற்றுல ஏன் கொட்டிக்கிறீங்க?
என்னடா வயிற்றுல?
அவன் அவன் கும்புரு கட்டி வாங்கிட்டு வந்து கம்முனு படு.
பண்றா பண்றா பண்றா
படுத்து கூட இங்கே படுக்காத படுக்காத.
பண்றா பண்றா.
அப்பா அப்பா,
என்னம்மா?
காதுல எறும்பு பொந்திக்குச்சுப்பா.
சிறு சிறு தண்ணி விட்டுக்குமா, தெரியாத அளவுக்கு.
சரிப்பா.
பாருமா.
மாணிக்கா, டேய், இன்னும் நீ தூங்கலையா?
என்னங்க? தூங்குற நீ எழுப்பி கூட தூங்கலையான்னு கேப்பியா?
ஏண்டா?
நம்ம தான் தூங்கியிருந்தேன் நானு.
ஏண்டா தூங்குறது? ஏண்டா சத்தம் தான் எழுந்துக்கினியே?
ஆமா, கூப்பிட்டா பின்ன எழுந்திருக்க மாட்டாங்களா? நான்லாம் ஒரே குரலுக்கு எழுந்திருப்பேன்.
அப்படியா?
நீ ஏன் உட்காந்துக்கிறா?
என்ன தூக்கம் வரல?
எனக்கு தூக்கம் வரல.
இப்ப தூக்கம் வருது.
எனக்கு தூக்கம் வருது.
அப்ப படு.
படு.